இப்போ பாருங்க, எப்போ நான் உங்களை மன்னிக்க தேவை இருக்கும்? முதல் வேலை, நான் உங்களை குற்றவாளி ஆக்குறேன் ஏதோ ஒன்றுக்காக, அப்புறம் உங்களை மன்னிக்க முயற்சிக்கிறேன். எதுக்கு இந்த பிரச்சனை? நான் உங்களை குற்றவாளி ஆக்கலை, நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அப்படியே ஏற்றுக்கிறேன். இதில் மன்னிக்க தேவை எங்கே வந்துச்சு? அது வாழ்க்கை சிக்கலாக தான் ஆக்கும். நீங்கள் என்னவா இருக்கீங்கன்னு எனக்கு எந்த அக்கறையும் இல்லை. நீங்கள் எதுவாக இருந்தாலும் எனக்கு அது ஓகே தான். நீங்கள் அப்படி தான் இருக்கீங்க. மனிதர்கள் அப்படி தான் இருக்காங்க இல்லையா? மக்கள் இதுக்குள்ளே போகிறதுக்கு காரணம் மற்றவங்களை பற்றி யதார்த்தத்துக்கு மாறான எதிர்பார்ப்புகள் வச்சுருக்காங்க. அவங்களோட எதிர்பார்ப்புகள் யதார்த்தத்துக்கு மாறாக இருக்கிறதுனால அவங்க மனசுக்குள்ள மற்றவங்களை குற்றவாளி ஆக்கி அப்புறம் ஒரு நாள் அவங்கள இவங்க மன்னிப்பாங்க. கடவுளாக நடிக்க முயற்சிக்காதீங்க. நீங்கள் ஒன்றும் களங்கமில்லாத மனிதன் இல்லை. அப்படித்தான் உங்களை சுற்றி இருக்கிறவங்களும். ஏற்றுக்கோங்க அவங்கள. உங்களால் அவங்க கூட கொடுக்கல் வாங்கல் பண்ணிக்க முடியும்னா, சமாளிக்க முடியும்னா, வியாபாரம் பண்ணிக்க முடியும்னா, உறவு வச்சுக்க முடியும்னா நல்லது. முடியாதுன்னா பரவாயில்ல, அவங்கள தனியாக விடுங்க.